ரெண்டாவது சாபத்திலிருந்து விடுதலை. நல்லா தெரிஞ்சுக்கோங்க, நம்ம ரட்சிக்கப்பட்டு வந்திருக்கோம், ஆண்டவருக்காய் வாழுகிறோம், இயேசுவை கழுவப்பட்டு நம்ம ஆண்டவருக்கு மகிமையாய் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். நம்முடைய அப்பா அம்மா ஓகே, நம்ம தாத்தா பாட்டி ஓகே, அவங்களுக்கு தாத்தா அப்பா அம்மா தெரியுமா? நம்முடைய குடும்பத்தை பின்தொடருகிற சாபத்தில் இருந்து நமக்கு ஒரு விடுதலை வேண்டும். வசனம் சொல்லுகிறது, கலாத்தியர் 3ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்திலே, மரத்தில் தூக்கப்பட்ட எவனும் சபிக்கப்பட்டவன் என்று எழுதியிருக்கிறபடி இயேசு கிறிஸ்து நமக்காக சாபமாகி நியாயப்பிரமாணத்தின் சாபத்துக்கு நம்மை நீங்களாக்கி மீட்டுக் கொண்டார். நியாயப்பிரமாணத்தின் சாபம் என்றால் என்ன? கண்ணுக்கு பண், பல்லுக்கு பல், ஜீவனுக்கு ஜீவன் போன்ற நியாயப்பிரமாணத்தின் சாபத்திலிருந்து நம்மை நீங்களாக்கி கர்த்தர் நம்மை மீட்டுக் கொண்டார். அப்ப இன்றைக்கு நமக்கு ஒரு சாபத்தில் இருந்து உங்களுக்கு ஒரு விடுதலை கடந்து வரப்போகிறது. அவர் சுமந்த சாபத்தை நீங்கள் உங்கள் பிள்ளைகள் இனி வரப்போகிற சந்ததி சுமக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆண்டவர் தம்முடைய நாம மகிமைக்கென்று எனக்கு மறைபொருளை வெளிப்படுத்தி என் கண்களுக்கு முன்பாக உங்களுடைய சூழ்நிலையை காண்பித்து என் செவிகளிலே அந்த வாலிப பிள்ளைகளுடைய பெயர்களை சொல்லி கூப்பிடுவார். சிங்கம் கர்ச்சிக்கிறது, யார் பயப்படாது இருப்பான்? கர்த்தராகிய ஆண்டவர் பேசுகிறார், யார் தீர்க்க தரிசனம் சொல்லாதிருப்பான்? அவங்க மொத்தம் first year, second year, third year internship பார்க்க 200 பேர் 200 பேர் இருப்பீங்களா? 150 பிள்ளைகளை பெயர் சொல்லி அழைத்திருக்கிறார். அல்லேலூயா. அந்த பிள்ளைகளாம் என்ன கேட்கும், எப்படின்னே எங்க சூழ்நிலை என் பேர் உங்களுக்கு தெரியும், என்னை பற்றி எப்படி உங்களுக்கு அப்படி முழுவதுமாக தெரிகிறது, என் அப்பா அம்மாவுடைய பேரை எப்படி நீங்க சொல்றீங்க, என் பேரை எப்படி சொல்றீங்க? ஜெபம் பண்ணிட்டு இருக்கும்போது கூட்டம் நிறைய வாலிப பிள்ளைகள் இருந்தாங்க. எந்த அளவு சேப்பல் இந்த அளவு இருக்கும் அவங்க காலேஜ் சேப்பல். அந்த கட்ட கடைசியில் ஒரு வாலிப தங்க ஜெபம் பண்ணிட்டுச்சு. பரிசுத்தாவின் மீது இறங்கினார். ஒவ்வொரு மாசமும் அந்த பிள்ளைகளை பார்க்க இயேசு அந்த ஆலயத்துக்குள் இறங்கி வருவார். ஒரு பேரை சொன்னார். இந்த கூட்டத்தில் கடைசி ஒரு வாலிப பெண்ணுக்கு அந்த சகோதரி பெயரை சொல்லி கூப்பிட்டு, நீ தற்கொலை பண்ணி மரித்து போயிடலாம் என்று இருக்கிறாய், இயேசு உன்னை தொடுகிறார், நீ வா, நீ சாக வேண்டியவள், மரிக்க வேண்டியவள் அல்ல மகளே, நீ வாழ வேண்டியவள் சொல்லி பேரை சொல்லி ஆண்ட சொன்ன உடனே அந்த 200 பிள்ளைங்க நாங்கள் உட்காரதுக்கு இடம் இருக்காது, அவ்வளோ கூட்டம் வரும். ஒரு பிள்ளை வாலிப தங்கச்சி ஓடி முன்னாடி வந்துச்சு. என்னம்மா கேட்டேன், நான் தான் அது அன்னைக்கு பேய் போச்சு. ஒரு 6 மாதம் கழிச்சு அந்த பொண்ணை பார்த்தேன், இப்போ அது எங்கே இருக்குன்னு தெரில. அந்த தங்கச்சி சொல்லிச்சு, இப்போ அண்ணே இன்னைக்கு நல்லா இருக்கேனே, நான் இங்கே சாகுன்ற எண்ணமே எனக்கு இல்லை, நான் எந்த காரணத்துக்காக ஜெபித்தனோ அந்த காரியம் எனக்கு என் குடும்பத்தில் நடந்துச்சு, ஒரு நல்லா என் குடும்பத்துக்கு சந்தோஷம் இருக்குது, நான் இன்னைக்கு நல்லா இருக்கேனே அப்படின்னு சொல்லிட்டு போச்சு. சந்தோஷமா ஆண்டவருக்கு பிரியமா இரு. இது வரைக்கும் நான் எத்தனையோ வாலிப பிள்ளைகளுக்காக ஜெபித்திருக்கிறேன். அவங்க இப்போ மக்கள் எங்கே இருக்காங்க எனக்கு தெரியாது. ஆனால் ஒன்று, இயேசுவை மறக்காதே. ஏனென்றால் உன்னை உயிரோடு வைத்திருக்கிறது, உன் வாழ்க்கையை ஒளியாய் மாற்றி பிரகாசம் வைத்து உன்னை சந்தோஷம் வைத்திருக்கிறது இயேசு ஒரு மட்டும்தான். அவரால் மட்டும் உன்னை சந்தோஷம் வைத்திருக்க முடியும். அவருக்கு என்னைக்கு துரோகம் பண்ணிடாத, எங்கே இருந்தாலும் சாட்சியாக வாழுன்னு சொல்லி ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஜெபம் பண்ணி அனுப்பி.
இன்றைக்கு எத்தனையோ பிள்ளைகள் ஆசீர்வதிக்கப்பட்டு நன்றாக இருக்கிறார்கள். அன்றைக்கு இயேசுவை அறியாத தங்கச்சிக்கு அற்புதம் செய்த ஆண்டவர் அவர் ரத்தத்தாலே கழுவப்பட்டு தினமும் எத்தனை முறை அவருடைய பேரை சொல்வீர்கள், எத்தனை முறை உபாசம் ஜெபித்திருப்பீர்கள், அவருக்காக வாழ்ந்து கொண்டிருக்கிற உங்களை கைவிட்டுவாரா? உன் சாபம் உன் குடும்பத்தை விட்டு நீங்கும். இன்றைக்கு கர்த்தர் உங்களை சந்தோஷமாக ஆசீர்வதிச்சு தான் அனுப்ப போகிறார். இன்றைக்கு வந்திருக்கிற ஒருவர் கூட வெறுமையாய் திரும்பி நீங்கள் போக மாட்டீர்கள். உங்களுடைய பாவத்திலிருந்து, உங்கள் சாபத்திலிருந்து நீங்கள் விடுதலாக்கப்பட்டு போகப்படுவீர்கள். ஏன்னா வசனம் சொல்லுங்க, சகரியாவின் புஸ்தகம் 8வது அதிகாரம் 13வது வசனத்தில், நீங்கள் புற ஜாதிகளுக்குள்ளே சாபமாய் இருந்தது போலவே உங்களை ஆசீர்வாதமாய் இருக்கும்படிக்கு நான் உங்களை ரட்சிப்பேன். புறஜாதி என்றால் யூதர் அல்லாத எல்லாரும் புறஜாதியார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்ப புறஜாதிக்குள் நீங்கள் சாபமாய் இருந்தது போலவே உங்களை ஆசீர்வாதமாய் இருக்கும்படிக்கு உங்களை ரட்சிப்பேன். அப்ப என்னன்னா உங்க சாபத்தை ஆசீர்வாதமாய் மாற்றப் போகிறாராம். அல்லேலூயா. இத்தனை வருடம், இத்தனை நாள், இத்தனை மாசம் உங்க குடும்பத்தை உங்களை பின்தொடர்ந்த சாபம் இனி பின்தொடராது. இன்றைக்கு இயேசு நிச்சயமா இந்த ஆலயத்துக்குள் இறங்கி வருவார், ரட்சிப்பார், உங்கள் விடுதலாக்குவார். உங்கள் சாபத்தின் ஒரு பரிபூர்ணமான விடுதலை இன்றைக்கு நீங்கள் காணப்போகிறீர்கள். அல்லேலூயா. உனக்கு ஒருவர் இருக்கிறார், எப்போதும் உன்மேல் கரிசனை உள்ளவராய், அக்கறை உள்ளவராய், விசாரிக்கிறவராய், தேற்றுகிறவராய், கூடவே இருக்கிறவராய் இயேசு இருக்கிறார். அல்லேலூயா. மூன்றாவது, வியாதியிலிருந்து விடுதலை. வியாதியில் இருந்து நம்மை விடுவிக்கிற ஆண்டவராக இருக்கிறார். ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு பலவீனம் இருக்கும். உங்களுடைய வியாதி எனக்கு தெரியாது, உங்களுடைய வலி எனக்கு தெரியாது, உங்களுடைய பலவீனத்தின் கஷ்டம் எனக்கு தெரியாது. ஆனா இயேசுவுக்கு தெரியும். நீங்க எந்த பலவீனத்தோடு வியாதியோடு வந்திருக்கிறீங்களோ, அது நாளா இருக்கலாம், மாசமா இருக்கலாம், வருஷ கணக்கில் இருக்கலாம், உங்களை சுகமாக இயேசுவாலே முடியும். வசனம் சொல்லுகிறது, இயேசு கிறிஸ்து நம்முடைய சிலுவையில் நம்முடைய பாவங்களை மட்டுமல்ல, நம்முடைய சாபங்களை மட்டுமல்ல, ஒவ்வொரு மனுஷனுடைய வியாதியும் சிலுவையிலே சுமந்தா. அவருடைய தழும்புகளால். எனக்கு தெரிஞ்ச ஒரே தெய்வம் இயேசு மட்டும்தான். எந்த ஒரு தெய்வத்தினாலும் குருடன் பார்த்ததில்லை, எந்த ஒரு தெய்வத்தினாலும் செவிடன் கேட்டதில்லை, எந்த ஒரு தெய்வத்தினாலும் பேய்கள் அலை கொண்டு ஓடினதில்லை, எந்த ஒரு தெய்வத்தினாலும் மருத்துவன் உயிரோடை கூட எழுந்ததில்லை, எந்த ஒரு தெய்வத்தினாலும் தீரக்கூடாத கட்டிகள் கேன்சர்கள் சுகமானதில்லை. இயேசுவால் மட்டுமே நடக்கிறது, இயேசுவால் மட்டுமே நடக்கும்.
கர்த்தருடைய வல்லமை உங்கள் சரீரத்தில் இறங்கிட்டா என்ன பலவீனமா இருக்கலாம், சுகம் படுத்த முடியும். நல்லா தெரிஞ்சுக்கோங்க, சுகமாக்குறது ஏன் வேலை கிடையாதுங்க. எனக்கெல்லாம் ஒன்று வல்லமை இல்லை, ஒன்றும் இல்லை. ஊழியக்காரன்னா ஒன்றும் கிடையாது. வல்லமை யாருடையது? கர்த்தருடையது. அந்த வல்லமை உங்களை சுகமாக்கும். அந்த வல்லமை உங்கள் வியாதியிலிருந்து விடுதலை கொடுக்கும். அல்லேலூயா, அல்லேலூயா. மத்தேயு 14ஆம் அதிகாரம் 34ஆம் வசனத்தில் வாசிக்கிறோம். இயேசு மனதுருகி ஜனங்கள் மேல் மனதுருகி. மார்க் 1ஆவது அதிகாரம் 41வது வசனம், மத்தேயு 14:14 வாசிக்கிறோம். இயேசு மனதுருகி கையை நீட்டி அவனை தொட்டு சித்தமுண்டு சுத்தமாக என்றார். மத்தேயு 14ஆம் அதிகாரம் 14ஆம் அதிகாரம் 14ஆம் வசனத்தை வாசிக்கிறோம். இயேசு திரளான ஜனங்களை கண்டு மனதுருகி வியாதி எஸ்தர்களாய் இருந்தவர்களை, அந்த பார்வை இல்லாதவர்களை குசுவை கண்டு செய்கிறார், மனதுருகிறார். மனதுருக்கமுடைய தெய்வம், மனதுருகும் ஆண்டவர் மனதுருகி அவர்கள் மேல் என்ன செய்கிறார்? அவர்களை சுஸ்தமாக்கினார். இயேசு அந்த இடத்துக்குள் வந்துட்டா உங்களுக்கு வியாதியிலிருந்து விடுதலாக்கப்பட்டுருங்க. அல்லேலூயா. அவர் எப்படி சொன்னார்? தொட்டு, அவர் தொட்டா அவங்க வியாதி பறந்துடும். அல்லேலூயா, அல்லேலூயா. அவர் தொட்டா அவங்க பலவீனம் நீங்கும். யாரெல்லாம் பலவீனத்தோடு வந்திருக்கிறீங்க, வலியா இருக்கலாம், ஏதாவது மனசு வெளியே உங்களுக்கு சொல்ல முடியாத அளவுக்கு கஷ்டம், ஒரு ஏதோ ஒரு வியாதி உங்களுக்கு நீண்டாக்கா போராடி இருக்கலாம். இன்றைக்கு நீங்கள் விடுதலாக்கப்படுவீர்கள். அல்லேலூயா. ஏனென்றால் சுகம் கொடுக்கிற தெய்வம் அவர் உங்களை குணமாக்கப் போகிறார். பாவத்திலிருந்து, சாபத்திலிருந்து, வியாதியிலிருந்து விடுவிச்சு உங்களை இன்றைக்கு சந்தோஷமாய் அனுப்ப சொல்லுது, குமாரன் உங்களை விடுதலை ஆக்கினால் நீங்கள் மெய்யாகவனா உறுதியாக உறுதியாக நீங்கள் விடுதலை ஆவீர்கள். உங்களை விடுவிக்கிறவரை, உங்களை ஆஸ்வதிக்க போகிறவரை, உங்களை சுகமாக்க போகிறவரை இன்றைக்கு நான் கூப்பிட போகிறேன், நீங்களும் கூப்பிட போறீங்க. அவர் வந்து உங்களை சுகமாக்க போகிறார். அல்லேலூயா.